Viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம பார்க்க இருக்கிற பதிவானது கல்வி கடன் மாணவர்களுக்கு ஒரு குட் நியூஸ். அதாவது எஜுகேஷனல் லோன் எனப்படக்கூடிய கல்வி கடன் ரிலேட்டடான அப்டேட் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கிறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர இருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான அப்டேட்ஸ் மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பு ரிலேட்டடான அப்டேட்ஸும் தினசரி செய்திகள் அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே வியூவர்ஸ், பதிவினை பார்க்கலாம். அதாவது இது வந்து கவர்மெண்ட் சார்பில், ஓகே, அரசு சார்பில் நாளைக்கு ஒரு நாள் மட்டும், அதாவது பிப்ரவரி பதினைந்து நாளை ஒரு நாள் மட்டும் நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு முகாம். இந்த முகாமோட முக்கியமான நோக்கமே என்ன பார்த்தீங்கன்னா education loan related. Okay, அதாவது இளங்கலை பட்டப்படிப்பு மேற் மேற்பட்ட படிப்புகள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு education loan கல்வி கடன் பெறுவதற்கான ஒரு சிறப்பு முகாமை அரசே ஏற்படுத்தி இருக்குது. அதற்கான அப்டேட் தான் பார்க்கிறோம். ஓகே, பட்டப்படிப்புகளில் சேர உள்ள மாணவர்களுக்கான சிறப்பு முகாம் நாள் பார்த்தீங்கன்னா பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது நடைபெறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா all district, okay, all over district, எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதாவது கலெக்டரேட் ஆஃபீஸில் தான் இதற்கான முகாம் நடக்குது. ஸோ இதுக்கு எலிஜிபிளான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நீங்க கொண்டு போகக்கூடிய ஆவணங்கள், ஓகே, என்னென்னா நீங்க கொண்டு போகணுங்கிறத பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று உங்களுடைய ஆதார், ஓகே, ஆதார். அதுக்கடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்று. அதுக்கடுத்து ஆண்டு வருமான சான்று, ஓகே, ஆண்டு வருமான சான்று. அதுக்கடுத்து நீங்க காலேஜில் ஃபீஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், ஓகே, கல்லூரி கட்டணம். அதுக்கடுத்து உங்களுக்கு கலந்தாய்வு கடிதம், உங்களுக்கு அந்த கவுன்சிலிங்காண்டி வந்துருக்கூடிய அந்த கலந்தாய்வு கடிதத்தை வச்சுக்கோங்க. அதற்கடுத்து அந்த நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுங்க, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுடைய ரிசல்ட்டுக்குள்ள காப்பி. அதற்கு அடுத்ததான் முக்கியமான பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி பா பாஸ் புத்தகம், ஓகே, அக்கௌண்ட் இருக்கக்கூடிய அந்த பேங்க் அக்கௌண்ட்டுடைய பாஸ்புக்கு. ஸோ இதெல்லாம் ஒரிஜினல் வச்சுக்கோங்க, ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த முகாமில் கலந்துக்கோங்க, உங்களுக்கும் ஏதாவது பெனிஃபிட் கிடைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த கல்வி கடன் வந்து நீங்கள் பெற எலிஜிபிள் இருக்கலாம். ஸோ நாளைக்கு டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நடக்குது சிறப்பு முகாம், கவர்மெண்ட் ரிலேட்டடாக நடக்கக்கூடியது. ஸோ இதில் நீங்கள் பங்கு பெற்று பயனடைங்கள். நீங்கள் பயனடைறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இது முக்கியமான பதிவாக இருக்கும். ஸோ இதை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் முக்கியமாக சப்ஸ்கிரைப்பும் நாங்கள் எங்களோட பதிவை இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் மோட்டிவேட்டாகவும் இருக்கும். ஸோ வியூவர்ஸ் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கண்டிப்பாக subscribe. Okay viewers, thank you for வாட்சிங்.